அறியாத வயதிலிருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் நம்ம மனப்பாட செயலா படிச்சு எழுதி மதிப்பெண் பெற்ற திருக்குறள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் மிகுந்த ரகசியங்களை இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். திருக்குறள் இதுல எவ்வளோ மர்மமான விஷயங்கள் இருக்குன்னு இதை பத்தாவது பன்னெண்டாவதுல படிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிருக்காது. சின்ன வயசுலேருந்து பத்து பாட்டை மனப்பாடம் பண்ணி அதை எழுதி மார்க் வாங்குறதுல மட்டுமே இருந்திருப்போமே தவிர்த்து திருக்குறள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இவ்வளோ டீப்பான மீனிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. திருக்குறள் அப்படிங்கிற நூலை எழுதினவர் திருவள்ளுவர் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆனா திருவள்ளுவர் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயரே கிடையாது. வள்ளுவர் அப்படிங்கிற சமுதாயத்தை சார்ந்ததால் அவர் வந்து திருவள்ளுவர் என அழைக்கப்பட்டாரே தவிர்த்து அவருடைய உண்மையான பெயர் திருவள்ளுவர் கிடையாது. சித்தர்கள் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவர் அகத்தியர் தான். திருவள்ளுவர் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவர் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? திருக்குறள்ல நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டிலும் எண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதுலயும் ஏழு அப்படிங்கிற எண்ணை ரொம்ப அழகாவே வந்து கையாண்டிருப்பாங்க. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், அதுல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்படிங்கிறதையும் நூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கூட்டி பாத்தீங்க அப்படின்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் தான் வந்து வரும். இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குறளிலும் உங்களுக்கு ஏழு சொற்களை கொண்ட அடுக்காதான் வந்து இருக்கும். இந்த ஒரு சிறப்பு மட்டும் இல்லாம தமிழை ரொம்ப அழகா கையாண்டிருப்பாங்க திருக்குறள்ல. அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு ஆனால தொடங்குற அந்த திருக்குறள் கூடுதல் காமத்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு தமிழ் முடிகிற எழுத்தான இன் அப்படிங்கிறதுலயே முடியும். அதுல எவ்வளவு அழகா உங்களுக்கு இந்த தமிழை கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படிங்கிற மூன்று பெரும் தத்துவங்களை உள்ளடக்கியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தத்துவ கோட்பாட்டுல நல்லது மட்டும் இல்லாம தீயதுகளையும் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த அறத்துப்பால் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மனிதன் எப்படி அறமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதுலேயே ஒரு நெகட்டிவ் ப்ரொஜெக்ஷனா ஊழ் அப்படிங்கிற தலைவிதியையும் பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்த அதிகாரம் பொருட்பால்ல எப்படி நம்ம வந்து பொருள் ஈட்டணும், அதை வந்து எப்படி நேர்மையான வழியில ஈட்டணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கயமை அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு கீழே எப்படி கயவைத்தனம் வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. காமத்துப்பால் அப்படிங்கிற அதிகாரத்துல உங்களுக்கு குடும்பத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத சொல்லி அதே முடிவுல சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உள்ள கொண்டு வந்து முடிச்சிருப்பாங்க. அது நம்ம குடும்பத்துல நடக்கிற சண்டை எல்லாத்தையுமே வந்து எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் இந்த மனிதர் குலம் எத்தனை ஆண்டுகள் நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. எவ்வளவு ஆண்டுகள் நீடிச்சாலும் இவ்வளவு பெரிய தத்துவத்தை உள்ளடக்கிய திருக்குறள் மாதிரியான பதிப்புகள் இதுக்கப்புறம் யாராலையும் உருவாக்க முடியாது அப்படிங்கறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. நம்மோடு இணைந்திருங்கள் Bigg Shots Express.